தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அழகர் தேவன்கோட்டை, கீழச்செல்வனூர் போன்ற இடங்களில் கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. மாநில சுற்றுச்சூழல் தாக்க ஆணையம் வந்து இதற்கான ஒப்புதலை வெளியிட்டிருக்கு. இது எப்படி இதற்கான இது இந்த ஹைட்ரோ கார்பன் நிறுவதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்கிறப்ப தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஹைட்ரோ கார்பன்ங்கிறது பூமிக்கு அடியில் கிட்டத்தட்ட 2 முதல் 3 கிலோமீட்டருக்கு ஆழத்தில் பூமியினுடைய மேற்பரப்பிலிருந்து ஆழத்துக்கு கீழே போய் அந்த ஹைட்ரோ கார்பன் வந்து திரவ நிலையில அல்லது திட நிலையில இருக்கக்கூடியதை எடுத்துட்டு வந்து அதை அதிக வெப்பப்படுத்தி அதை வந்து வாயுக்களாக, மீத்தேன், ஈத்தேன் போன்ற வாயுக்களாகவும் திடப்பொருட்களாக இந்த நம்ம பெட்ரோலு, ஆயில், கரோசின் போன்ற தனிமை திரவ பொருட்களாகவும் எடுக்காங்க. இதனுடைய பயன்பாடு வந்து வாகனங்களுக்கு எரிபொருட்களாக, மிச்ச மருத்துவத்துறையில பல இடங்களில் பயன்படுத்தப்படுது. இதனுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருந்தாலும் இதுக்கான மாற்று வழிகளும் நிறையவே இருக்கு. இந்த மாற்று வழிகளெல்லாம் பயன்படுத்தாம இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய இடங்கள் அதிகபட்சமாக நமது நாகை மாவட்டத்தில் NLC நிறுவனம் அதுக்கு ஏற்கனவே விவசாய குடிமக்கள்கிட்ட பறித்து அவர்களுக்கான ஒப்பந்த தொகையை இன்னும் கொடுக்காம தினந்தோறும் அவர்கள் போராடிட்டு வராங்க. இதுபோல் ராமேஸ்வரம், அதன் பிறகு ராமநாடு, இது இங்கிட்டு கன்னியாகுமரி, நாகர்கோயில், இது போன்ற இடங்கள்ல இந்த கடலோர பகுதிகளில் அதிகமான மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய திட்டங்கள்லாம் செயல்படுறதுக்கு காரணம் என்ன, இங்கே இருக்கக்கூடிய வளங்களை எப்படியெல்லாம் எடுத்துட்டு போறாங்கங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்றா இருக்கு. இது கூடிய இந்த ஹைட்ரோ கார்பன்ங்கிற இந்த கிணறு விடும்போது வந்து கீழே பூமிக்கு அடியில அதிக ஆழத்திலிருந்து வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் போன்ற வாயுக்கள் வந்து காற்றுல கலக்குது. இந்த காற்றுல கலக்கும் போது அங்கு சுற்றுப்புறத்தில் வாழக்கூடிய மக்களுடைய உடல்களில உபாதைகள் ஏற்படுது, கேன்சர் போன்ற உடல்கூறு பிரச்சனைகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வாயுக்கள், இந்த இது கீழே இருந்து வரக்கூடிய இந்த ஹைட்ரோ கார்பன் வந்து பூமியினுடைய தரைகளில் படும்போது அந்த மணல் வந்து மாசுபடுத்தப்படுகிறது, சுற்றுச்சுற்றுப்புற காற்று மாசுபடுத்தப்படுகிறது. அண்டையில் இருக்கக்கூடிய இதனுடைய இந்த கிணறு தோண்டும் போது பெரிய பெரிய மிஷின்களை வச்சு தோண்டும் போது, உடை தோண்டும் போது வந்து இதனுடைய தாக்கத்தினால அருகில் இருக்கக்கூடிய அந்த அந்த பிளேட்டுகள் போன்ற பூமியின் அடுக்குகள் வந்து கேப் விழும்போது நிலநடுக்கத்திற்கு வழிவகுக்கு. கிட்டத்தட்ட 20 இடங்கள்ங்கும்போது, ஒரு மாவட்டத்தில் 20 இடங்கள்ங்கும்போது அதிகப்படியான இடங்களை தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இதனால அந்த பகுதியில் பெருமளவு பாதிப்பு ஏற்படும், மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக கூட மாற்றப்படும். அதில் உள்ள அண்டையில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படும். நீர்நிலைகள் வந்து முற்றுமுழுதாக பாதிக்கப்படும். ராமநாதபுரம் மாவட்டம் வந்து அதிகப்படியான வேளாண்மையை வானம் பார்த்த பூமி. மழை பெய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய விவசாயம் செய்து அதில் அறுவடை செய்து விவசாயம் செய்யப்படுகிறது. அதற்கான ஊக்குவிப்பதற்கு நீர்நிலைகளை புதிதாக்குவதற்கு எந்த திட்டமும் கொண்டு வராது. இது போன்ற நாசகார திட்டங்கள் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இது இப்ப கடல்ல இருக்கிற வேளாண்மை தொழில் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம கடல்ல வாழக்கூடிய இந்த உயிரினங்கள், மீன், நண்டு, இந்த பவளப்பாறைகள் போன்றவெல்லாம் முற்றுமுழுதாக அழிக்கப்படும். ஏன்னா அதனுடைய தாக்கம் வந்து மொத்தமே இவங்களுடைய ரெடி பண்ணி இருக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாமே வந்து கடலோர பகுதிகளாக இருக்கிறதுனால இதனுடைய பாதிப்புகள் வந்து இந்த மீன்பிடி தொழிலும் பெருமளவு பாதிக்கப்படும். வேளாண்மை மற்றும் மீன்பிடி தொழிலை நம்பியே ஒரு மாவட்டம் இருக்குன்னா அது ராமநாதபுரம் மாவட்டம் தான். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமான வாழ்வாதாரமாக இது மாற்றப்படும். இந்த தொழில்கள் எல்லாம் அழித்து ஒழிக்கப்படும் பொழுது, இதை போன்ற நாசகார திட்டங்கள் வரும் பொழுது வந்து இந்த தொழில் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சு போகும். இதனால மக்கள் வந்து வாழ்வதற்கு வழி இல்லாது அவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது இந்த பகுதியிலுடைய மக்கள் வந்து வாழ்வதற்கு அற்ற சூழல் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இது போன்ற 20-30 கிணறுகள் போடும் பொழுது வந்து அதற்கு தேவையான ஆலைகள், அதற்கான ஆய்வகங்கள் நிறுவதற்கு பெருமளவு இடம் தேவைப்படும். அதற்குடைய குழாய்கள், பெரிய பெரிய குழாய்கள் வந்து மூலமாக கடத்தப்படுவதற்கு, குழாய்கள் இடுவதற்கு இடங்கள் அதிகமாக தேவைப்படும். இந்த இடங்கள் எல்லாம் எங்கிருந்து தான் கிடக்குன்னா மக்கள் வாழக்கூடிய பகுதியாகத்தான் இருக்கும். அந்த பகுதியிலிருந்து மக்களை அப்புறப்படுத்தி விட்டு அந்த பகுதியில வந்து ஆக்கிரமிக்க வேண்டிய சூழ்நிலை அரசுக்கு உருவாகும். அண்டையில் உள்ள நாகை மாவட்டத்துல இது போல அரசு வந்து பிடுங்கி மக்கள், விவசாய பெருங்குடி மக்களை பிடுங்கி எடுத்துக்கிட்டு அவர்களுக்கான காப்புரிமையை கூட இன்றளவும் கொடுக்காம தினந்தோறும் போராடி கொண்டு வருகிற ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கான மாற்று வழிகள் இருக்குதான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. சூரிய ஆற்றல் மின்சாரம், இந்த கடலில் அலைகளில் இருந்து எடுக்கக்கூடிய மின்சாரம், நீரோடைகளிலிருந்து எடுக்கக்கூடிய மின்சாரம், இது போன்ற காற்றாலை மின்சாரம், இது போன்ற புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் மூலங்களும் இருக்கு. இதை பற்றி நகர்ந்து போகுமான்னு பார்த்தா அதை பத்தி போகாம அழியக்கூடிய ஆற்றல்களான பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த ஹைட்ரோ கார்பன் வந்து சீக்கிரத்துல அழிஞ்சு போகக்கூடியது. பூமியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாதிப்புகளையும் எடுக்கக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய இந்த திட்டத்தை அரசு கைவிடணும். இதற்கான மாற்று திட்டங்களை உருவாக்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான விவசாயத்தை, மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்கிறதற்கான ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வரணும். மக்களின் வாழ்வாதாரம் பாதிப்பில்லாமல் சிறப்பான ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு அரசு ஒரு முயற்சி எடுத்து அதற்கான பணியை துவங்கணும். நன்றி.